Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி எந்த கலெக்ஷனும் பார்க்க போகிறது இல்லைங்க. தறி பட்டறையிலேருந்து சாரீஸ் வந்திருக்கு. 6 மூட்டை சாரீஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மூட்டையில் பார்த்தீங்கன்னாக்கா 100 சாரீனா கூட 600 சீலை வந்திருக்குங்க. 600 சாரியுமே என்ன கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஒரே கலெக்ஷன் தாங்க. சாமுத்திரிக்கா பட்டு புட்டாயம்பூஸ் தாங்க வந்திருக்கு. டைரெக்டாக தறிப்பட்டறையிலேருந்து வந்தனால தாங்க இன்னும் ஃபினிஷிங் பண்ணல, அதனால தான் சாரீ இப்படி இருக்குது. இதுக்கப்புறம் வாஷிங் பண்ணுறதுக்கு வாஷிங் பட்டறையில் கொடுத்தோம்னாக்கா அவங்க நீட்டாக வாஷிங் போட்டு நீட்டாக மடித்து கவர் போட்டு பேக்கிங் போட்டு கொடுத்துருவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூட்டையும் பிரித்து ஒவ்வொரு சீலையுமே தனித்தனியாக செக் பண்ணி எடுக்கணுங்க. இதில் ஒவ்வொரு சீலையாக பிரித்து பார்த்து தனித்தனியாக பிரித்து பார்த்து டேமேஜ் இருக்கா என்னென்னு பார்த்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து வாஷிங்க்கு கொடுப்போங்க. இப்படி செக் பண்ணும்போது 1-2 டேமேஜ் சீலை வந்துச்சுனாக்கா அதை தனியாக எடுத்து வச்சுருவோம். அப்படி எடுத்து வைக்கிற டேமேஜ் சீலையில் ஒரு 10-15 சீலை சேர்ந்தாக்கா அந்த டேமேஜ் சீலையை தனியாக வாஷிங் போட்டு டேமேஜ் சீலைன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறோங்க. அதனால் எப்பயுமே டேமேஜ் சீலை கிடைக்காது. எப்போ ஒரு 10-15 சீலை சேருதோ அப்போ தாங்க டேமேஜ் சீலை கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கணும், கடை வச்சுருக்கீங்கன்னா கூட நம்மக்கிட்ட தாராளமாக பல்காக எடுத்துக்கலாங்க. ஒரு 15 சீலைக்கு மேலே எடுத்திங்கனாக்கா நாங்கள் ஆஃபர் ப்ரைஸில் தான் ஆல்ரெடி போட்டுட்ருக்கோம். நீங்கள் இன்னும் 15 சீலைக்கு மேலே எடுக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் விலை குறைச்சி கொடுப்போங்க. நிறைய பேர் கேட்குறீங்க எப்படி உங்களால் விலை இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி சாரீ சேல்ஸ் பண்ணுறதுனால தாங்க இந்த விலைக்கு கொடுக்க முடியுது. ஆரம்பத்தில் பார்த்திங்கனாக்கா தறியில் ஓட்டி நாங்களே இளமில்ல கடைக்கு கொடுத்துட்ருந்தோங்க. இப்போ ஒரு 4 வருஷமாக தான் நாங்களே வந்து டைரெக்டாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கறதுனால தான் நாங்களும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியுதுங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது வெறும் 6 தறி தாங்க ஆரம்பித்தோம். இப்போ பார்த்திங்கனாக்கா ஒரு 20 தறிக்கிட்ட நம்மக்கிட்ட ப்ரொடக்ஷன் ஆகிட்டுருக்கு. ஓகேங்க, இந்த சாரியெல்லாம் செக் பண்ணிவிட்டு வாஷிங் கொடுத்துட்டு வாஷிங் பண்ணி வந்த வாட்டி உங்களுக்கு ஃபினிஷிங் முடிஞ்ச வாட்டி வீடியோ எடுத்து போடுறோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you.